ஒரு இளைஞர் தேர்தலில் போட்டியிட்டு பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு மத்திய அமைச்சரா ஹெல்த்துக்கு பொறுப்பேற்கிறாருங்க. இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சா தன்னை அந்த இடத்துல நிலை நிறுத்திக்கிட்டு காத்து தன்னுடைய அரசியல் வளர்ச்சியை பெருமளவு கொண்டு போகணும்னு நினைக்கலாம். அப்படிதான் பொதுவா நினைப்பாங்க. இந்திய அரசியல் சரித்திரம் பல இடங்கள்ல அது பதிஞ்சு வச்சிருக்கு. அவர் அந்த பாதையை தேர்ந்தெடுக்கல. இந்தியாவில முதல் முறையா டொபாக்கோ லாபிங்கிறது பெரிய லாபி. டொபாக்கோக்கு வந்து நீங்க யூரோ மானிட்டர்னு ஒரு அமைப்பு இருக்கு. அவன் தான் இந்த புள்ளி விவரத்தை பூரா வெளியிடுறான். நீங்க கடந்த ஐம்பது வருஷம் புள்ளி விவரத்தை பாத்தீங்கன்னா அது அவ்வளவு பெரிய வியாபாரம். அது அதுக்குள்ள நீங்க உங்க விரலை வச்சீங்கன்னா உங்க உடம்பே உள்ள இழுத்து வெளியில சட்டையை மாத்திரம் போட்டுரும். அப்படி ஆபத்தான லாபி அது. அந்த லாபியை ஏத்து தைரியமா போடுறாங்க அவரு. முதல்ல சொல்லக்கூடிய ஆள் யாருன்னு பார்க்கணும். சாதாரணமான ஒரு அரசியல்வாதியை சொன்னார்னா அவருக்கு ஏதோ அரசியல் லாபம் இருக்குன்னு நினைக்கலாம். தன்னுடைய பதவியை பயன்படுத்தி தனக்கு சொந்த லாபங்கள் தேடாம இதை ஒழிச்சு கட்டணும்னு ஒருத்தர் இறங்கிருக்காரு. முதல்ல அந்த ரசிகர்கள் அவரை கொண்டாடி இருக்கணும். ஆஹா, தமிழ்நாட்டுல இருந்து இப்படி ஒரு இளைஞர் இருந்திருக்காரு, அவர் யாரை கொண்டாடுறாங்கன்னா அவங்கள யுனைடெட் நேஷன்ஸ்ல பான் கி மூன் அவர்களுக்கு வந்து சாம்பியன் ஆஃப் ஹெல்த் அப்படின்னு அவார்டு கொடுக்குறாரு. ஃபர்ஸ்ட் அமெரிக்கன் கேன்சர் சொசைட்டி வந்து லூதர் டெரி அவார்டு கொடுக்குது.